அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலிசலாம்.
இங்கே ஹிந்து சகோதரர்கள் வந்திருக்காங்க. அவங்க சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்னா, இந்துசமும் இஸ்லாமும் இடையில ஒரு வித்தியாசம் என்ன?
ஆ சரி, ஆ சரி. இந்து சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க. சிங்கள மொழியில் மட்டும் போனீங்கன்னா அது மொழி பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்றதுனால அந்த இந்து சகோதரர்கள் சார்பாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. ඉන්දු සහෝදරයන් වෙනුවෙන් ප්‍රශ්නයක් යොමු කරනවා, මේකට උත්තර දීලා. හින්දු ආගම හා ඉස්ලාම් ආගම අතර තිබෙන වෙනස මොකද්ද මේ පිළිබඳව පැහැදිලි කරන්න කියලා තමයි කියන්නේ. හින්දු මதத்திலையும் இஸ்லாத்திலையும் உள்ள வேறுபாடு. ஹிந்து மதம் என்பது பொதுவாக அது ஒரு ஒரு தனி ஒருவரால் உருவாக்கப்பட்ட ஒரு மதம் அல்ல. ஹிந்து என்ற அந்த நதியை அடிப்படையாக வச்சு ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு சரித்திரம் இருக்குது ஹிந்து மதத்துக்கு. இஸ்லாம் என்றது இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களாக நாங்கள் வாழ்கிறோம் என்று சொன்னால் இறைவனால் வழங்கப்பட்ட வேதம், அந்த வேதத்துக்கு அருளப்பட்ட ஒரு விதம், அந்த வேதம் இறுதியாக மக்களுக்கு எடுத்துரைத்தவர் என்ற வகையில் நபிகள் நாயகம் என்று ஒரு வரலாறு இருக்குது, ஒரு செய்தி இருக்குது. ஆனால் ஹிந்து மதத்தை அடிப்படையாக உருவாக்கியவர் யார் என்றதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு தத்துவம் சொல்ல மாட்டாங்க. அது ஒரு சமூகத்தை, ஒரு கலாச்சாரத்தை, ஒரு மக்கள் கூட்டத்தை அடிப்படையாக வச்சு ஆங்கிலேயர்களாக வைக்கப்பட்ட ஒரு பேர் அடிப்படையில் வந்த ஒரு வேதம் தான் ஹிந்து வேதம், இந்து மதம். வியாசரை பற்றி பேசுவாங்க இந்து வேதத்தில். குறிப்பாக நான்கு வேதங்களை பற்றி சொல்லுவாங்க. ரிக் வேதம், யஜூர் வேதம், அதர்வண வேதம், சாம வேதம் என்று பேசுவாங்க. இந்த மாதிரி வேத நூல்கள் சொல்லப்படுது. இந்த வேத நூல்களை மூலாசிரியர்கள் யாரு, இதுக்கு சொந்தக்காரர்கள் யாருன்றதுலாம் கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனால் இஸ்லாத்துக்கும் ஹிந்து மதத்துக்கும் உள்ள அடிப்படையான சில விஷயங்கள்ல சில ஒற்றுமைகளை நாங்கள் கண்டறியலாம். அது என்ன என்று கேட்டால், ஹிந்து மதம், ஹிந்து மதத்தை பின்பற்றக்கூடிய தமிழ் மக்கள் அடிப்படையாக நம்புற ஒரு சத்தியம் என்னன்னு சொன்னா, பரம சத்தன் ஒருத்தன் இருக்கிறான், ஒரே ஒரு கடவுள், அவன்தான் எல்லாத்தையும் உருவாக்கினவன், எல்லாத்தையும் அழிக்கும் ஆற்றல் பெற்றவன், எல்லாத்தையும் பாதுகாக்கும் ஆற்றல் பெற்றவன் என்ற அந்த பரம சக்தி அவங்க நம்புறாங்க. அது யாரு, அந்த வடிவம் என்ன என்பதில் தான் அவங்க கருத்து வேறுபாடு கொள்வாங்க. பழைய வேத நூட்களை, இத்திஹாசங்களை, புராணங்கள் எடுத்து பார்த்தா சில செய்திகள் வரும், இஸ்லாத்துக்கு ஒத்ததாகவே வரும். ஏகம் மேவம் அத்விதயம் அப்படின்னு வரும். அவன் ஒருவன் தான், அவனுக்கு நிகர் இல்லை, பார்க்கக்கூடிய விதத்தில் உருவம் இல்லை, அடுத்தவர்களுக்கு மனிதர்களோட கற்பனைக்கு அப்பால் பட்டவன் என்ற மாதிரி பரம சக்திய, பரம சக்தனை எடுத்துரைக்கிற விவரிக்கிற பல வேத வரிகள் உண்டு.
ஆனா இது இவனை தான் குறிக்குது, இது இவனை தான் சொல்லப்படுது, இந்த ஆள் தான் அந்த கடவுளா இருக்கிறாரு, இவர் தான் அந்த கடவுள் என்று வர்ணிக்கப்படுது என்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனா ஒரே குலம் ஒன்றே தேவன் என்ற அந்த அடிப்படை தத்துவம் இந்து மதத்தில் அடிப்படையிலே உள்ள ஒரு விஷயம். இதை இஸ்லாம் நாங்க அழகா சொல்றோம். அந்த ஒரே குலத்துக்கும் ஒரே தேவனாக இருக்கக்கூடிய மனித குலம் அனைவருக்கும் ஒரே கடவுளா இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு பரமசக்தனை இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் என்று அழைக்கிறது. அல்லாஹ் ஆண் பாலும் இல்லாத பெண் பாலையும் சேராத இரண்டு பாலுக்கும் அப்பால் பட்ட பால் வேறுபாடுக்கு அப்பால் பட்ட அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சக்தி வாய்ந்த ஆளுமை மிக்க ஆற்றல் மிக்க ஒரு வல்ல இறைவனை அல்லாஹ் என்று இஸ்லாம் சொல்லுது. அந்த அந்த பரமசக்தன் ஒரே ஒரு இறைவன் என்று சொல்லுது. அந்த இறைவன் தன்னுடைய விருப்பப்படி மனிதர்கள் வாழணும் என்று நினைக்கிறான். அதுக்கான செய்திகளை காலாகாலத்துக்கும் ஒவ்வொரு தூதர்கள் வழியாக அனுப்பியிருக்கிறான். அந்த தூதர் வழியாக வந்த செய்திகள்ல ஒவ்வொரு காலப்பகுதியில் வாழ்ந்தவர்கள் அவங்க அவங்களோட காலத்துல வந்த தூதர்களோட போதனைகளை கூட காலப்போக்கில் மாற்றி அமைச்சு அவரை ஒரு கடவுளுடைய அவதாரமாக்கி அவரையே கடவுளா வணங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட ஏற்படுத்தியிருக்கலாம். இப்போ உதாரணமாக கல்கி அவதாரத்தை பத்தி இந்து வேதம் பேசும். கல்கி அவதாரம், கல்கி அவதாரத்தை பத்தி சொல்லும் போது அவர் என்ன செய்வார்? கலிகாலத்துல வந்து கலிகால ஆரம்பத்தில் அவர் வருவார், வந்து வாளால் போராடுவார் இருக்குது கல்கி அவதாரம். இது ஒரு அவதாரத்தை பத்தி தான் பேசுது. ஆனா இருக்கிற சமத்துவத்தை பாருங்க, ஒற்றுமையை பாருங்க. அவருடைய தந்தையிட பேர் விஷ்ணு பகத் என்று வருது. விஷ்ணு பகத் என்றா விஷ்ணு என்றா கடவுள், பகத் என்றா அடிமை, விஷ்ணு பகத்து அப்ப கடவுளோட அடிமை. இது முகமது நபியுடைய தந்தையிட பேரு அப்துல்லான்னு சொல்லுவோம். அப்ப த தாயாருடைய பேரு அவ வந்து சாந்தி என்று கருத்து கொடுக்கக்கூடிய ஒரு பேர். விஷ்ணு பகத் தந்தையாகவும் சாந்தி என்ற கருத்து கொடுக்கக்கூடிய தாயிட பேரையும் கொண்ட கல்கி அவதாரம் வந்து வாளால் போரிடுவார், உலக மக்கள் அனைவரையும் அவருடைய ஆட்சிக்கு கீழே ஒன்று திரட்டுவார் என்று சொல்லுது. ஆனா எப்படி சொல்லுது இந்து வேதம்? ஒரு அவதாரமா சொல்லுது. அது ஒரு அவதாரம். அவதாரம் என்றால் கடவுளே என்ன செய்யறாரு? மனித உருவெடுத்து பூமியில நடமாடி வாழ்ந்து காட்டுறாரு அப்படின்னு சொல்லுது. இஸ்லாம் அந்த இடத்துல வேறுபடுது. கல்கி அவதாரம் வந்துட்டு போயிட்டாரு, அவர் முகமது நபி தான், அவர் தான் வாளால் போரிட்டு மக்கள் அனைத்தையும் ஒரு கொடிக்கு கீழே வந்து திரட்டினாரு. அவருடைய தந்தையிட பேர் தான் அப்துல்லா, தாயிட பேர் தான் ஆமினா. அவங்க வாழ்ந்துட்டு மரணிச்சிட்டாங்க. அவங்க வாழ்ந்தது பாலைவனத்துல. பாலைவனம் இப்ப சோலைவனமா மாறிக்குது. அவங்க ஆரம்ப அந்த ரொம்ப கஷ்டமான காலத்துல ஆறாம் நூற்றாண்டுல பாலைவனத்துல பிறந்து அந்த மண்ணை ஆட்சி செஞ்சு இறைவன் மார்க்கத்தை நிலைநாட்டி மரணிச்சிட்டாரு. ஆனா அவர் கடவுளுடைய அவதாரம் இல்லை.
அவர் கடவுளுடைய தூதரா வந்தார். பாருங்க, ஒற்றுமையை பாருங்க, வேறுபடுறதை பாருங்க. இப்படி பல விஷயங்கள்ல ஒற்றுமைகள் வேறுபாடுகளா வந்து வந்து போயிடும். ஆனா அடிப்படையில் என்ன? ஒரு கடவுள் தான். பிரம்மனும் அவனே. நாங்க என்ன சொல்றோம்? படைக்கிற பிரம்மனும் இறைவனே, அல்லாவே. விஷ்ணு காக்கும் விஷ்ணுவும் அல்லாவே, அழிக்கும் சிவனும் அல்லாவே. மும்மூர்த்திகளும் மும்மூர்த்திகள் அல்ல, ஒரே ஒரு இறைவனே என்றோம். மும்மூர்த்தியா நாங்க வச்சுக்கிறோம், பிரிச்சு வச்சிருக்கிறோம். பிரம்மனாக, படைப்பாளனாக, பாதுகாப்பாளனாக, அழிப்பவனாக மும்மூர்த்திகளை வச்சிருக்கிறோம். இஸ்லாம் சொல்லுது, மும்மூர்த்திகள் என்று நீங்க மூணா வைக்காதீங்க, அது எந்த தன்மைகளையும் கொண்ட ஒரே ஒரு இறைவன் இருக்கிறான், அவன் தான் அல்லாஹ். அவன் அழிப்பவன், காப்பவன், அவன் பாதுகாப்பவன். இப்ப இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போட்டாரே, யா அல்லாஹ் அல்லாவே, யா ரஹ்மான் அளவற்ற, அந்த மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது தன்மைகள், தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள், அவனுடைய தன்மைகளை விவரிக்கின்ற தொண்ணூத்தி ஒன்பது பேர்களை கொண்ட தொண்ணூத்தி ஒன்பது தன்மைகளை கொண்ட ஒரு அடக்கியாலும் இறைவன் அல்லாவாக ஒருத்தன் இருக்கிறான். அந்த இறைவனை தான் நாங்கள் முஸ்லீம்கள் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டு வணங்குறோம். இப்படி இந்து மதத்துல வேறுபாடுடனும் சில ஒற்றுமைகளுடனும் இஸ்லாமும் இந்து மதமும் போகுது. ஆனா கண்டிப்பாக இந்து மதத்துல உருவ வழிபாடுக்கு அனுமதி உண்டா இல்லையான்றதை கொஞ்சம் தேடி பாருங்க. நாங்க தேடி பார்த்த வகையில அது ரெண்டு விதமாகவும் சொல்லப்படுது. உருவ வழிபாடு உண்டுன்னு பேசுவாங்க, இல்லை என்றும் பேசுவாங்க. முரண்பட்டு சொல்லுது. இந்த கடவுளை நாங்க யாரும் பார்த்ததில்லை, பார்க்காத கடவுளுக்கு எங்களுக்கு உருவம் கற்பிக்க இயலா, அதனால தான் அந்த துஷ்ய ரூபா இல்லைன்றான். வேத வேத புத்தகங்களே துஷ்ய ரூபா கிடையாதுன்னு வருது. பார்க்கக்கூடிய ஒரு நிலையில ஒரு உருவம் இல்லை, ஆனா கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு உருவம் உண்டு, அந்த உருவத்தை யாருமே பார்த்ததில்லை என்று சொல்லி அந்த இறைவனை சிலைகளாக வடிவமைக்காம அந்த இறைவனை நாங்கள் மனசால நினைச்சு இறைவனுக்கு வழிபடணும் என்று சொல்றது இஸ்லாத்துல தத்துவமா இருக்குது. அதுகளில் சில முரண்பாடுகள், இன்னும் அடிப்படையான சில முரண்பாடுகளும் இந்து மதத்துக்கும் இஸ்லாத்துக்கும் உண்டு.